கடைசி விக்கெட் வந்து எடுக்கிறதுக்கே வந்து Bumrah கிட்ட பாலை கொடுத்தாதான் அந்த விக்கெட்டே அவர் எடுத்து தராரு. எந்த நிலைமையில இந்தியன் பவுலிங் இருக்கு?
எவ்வளோ ஓவர் போடுவார் அவர், எவ்வளோ லோடை தாங்குவார் அவர்? Very bad again. ஒரு ஆப்போசிட் சைட் கேப்டனை பார்ப்போம், நம்மளை பார்ப்போம், ரெண்டு பேரும் கம்பேர் பண்ணி பாருங்க. நம்ம கேப்டனையும் பார்ப்போம். அவர் வந்து இன்னைக்கு பேட்டிங் ஆடி நாற்பத்தொம்பது ரன் அடிச்சு hundred and fifty runs partnership plus partnership with Smith, bowling வந்து போட்டு ரெண்டு விக்கெட் எடுக்கிறாரு. ரன் அவுட் அவர் தான். ராகுல் அன்பிளேபிள் பால், அது that is that is only wicket which deserved, which was earned by Australia. All other wickets were thrown away.
Test மேட்ச்ல ரன் அவுட் அப்படிங்கிறது இந்த மாதிரி ரஷ் ரன்ஸ் அப்படிங்கிறதுலாம் தேவையா?
In front of the wickets it is batsman call, behind the wicket it is non strikers call. Jaiswal வந்து ஆடுறாரு, டிரைவ் ஆடுறாரு, ஃப்ரண்ட் ஆஃப் the wickets அழகா கொஞ்சம் போறது, ரொம்ப டிஸ்டன்ஸ்ல தான் போறது. வித் the stroke run ஓடுறாரு. அவர் ரன் கூப்பிட்டாரு, இவர் வந்து கண்ணு மூடின்னு ஓடணும், அவ்வளவுதான் இவருடைய job. It is a momentum. The momentum of the batsman, he drives the ball and play with the shot, and there is an opportunity for run, and he has got the right to ask for run.
இப்போ வந்து இந்த ரன் அவுட்டுக்கு காரணம் வந்து Kohli தாங்கிறீங்க.
Kohli தான், நைன்டி பர்சன்ட் Kohli தான். It's a good innings, but எந்த நேரத்தில் அவுட் ஆகக்கூடாதோ அந்த நேரத்தில் அவுட் ஆயிட்டார்.
great.
He created a crisis. He has a knack of creating crisis during the last three or four months of his cricket life. The run out has affected his mind. Concentration போயிடுது. ஸோ கான்சன்ட்ரேஷன்லாம் போகிறது, அதெல்லாம் காரணம் வந்து no, you are getting aged, you are not performing, you are not sure, you are not confident, so you have to quit. That is the only solution for such cricketers. ஒரு நாலு செஷன் ஒரு டீம் பேட்டிங் ஆடி நாலு செஷன் ஆடிட்டாங்கன்னா ஒன்று அவங்க வின்னிங் பொசிஷனுக்கு வந்துடுறாங்க, அப்படி இல்லைன்னா அந்த மேட்ச் டெஃபினட்டா லூஸ் பண்ண முடியாதுங்கிற சுச்சுவேஷனுக்கு வந்துடுறாங்க.
இப்போ இந்தியா எந்த பொசிஷன்ல இருக்காங்க?
அதான் சொன்னேன், miracle only can save India. India winning is ruled out. அதுக்கு தான் மிரக்கல்னு சொல்றேன்.
Cricket Only ரசிகர்களுக்கு வணக்கம். Melbourne ல நடக்கிற Border Gavaskar Trophy யோட ஃபோர்த்து டெஸ்ட்டில் வந்து டே டூ வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஸோ இந்த டே டூ எப்படி அமைஞ்சது அப்படிங்கிறத பற்றி நம்மள்ட்ட பேசுறதுக்காக கிரிக்கெட் அனலிஸ்ட் கல்யாண் ராமன் சார் நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நேற்றுக்கு நீங்கள் சொல்லியிருந்தீங்க ஒரு நானூற்றம்பதுக்குள்ளே அவங்கள சுருட்டணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. கிட்டத்தட்ட அந்த ஸ்கோரில் தான் வந்து நிற்கிறாங்க, நானூற்றி எழுபத்தி நாலு. இப்போ வந்து இந்தியா நூற்றி அறுபத்தி நாலு.
நூற்றி அறுபத்தி நாலு அஞ்சு விக்கெட்டு, நூற்றி அறுபத்தி நாலு ரெண்டு மூணுன்னு கூட பிரச்சனை இல்லை.
ஆமாம்.
நேத்தி நம்ம பேசின்னு இருக்குச்சே, என்னுடைய தப்பு அது, நானூற்றம்பதுன்னு சொன்னேன், முந்நூற்றம்பது. முந்நூற்றி ஐம்பதுல நம்ம என்ன
ஓ, நீங்க தப்பா சொன்ன ஸ்கோரை வந்து அவங்க இப்ப அடிச்சிட்டாங்க.
தாண்டிட்டாங்க. ஸோ அதை விடுங்க. நம்ம இன்னைக்கு வந்து இந்த டிஃபைனிங் மொமெண்ட்டுங்கிறது இன்னைக்கு மார்னிங் ஃபர்ஸ்ட் அவர் பிளே. அதில் கம்ப்ளீட்லி இந்தியன்ஸ் Totally failed as a team. Bowlers, fielders and captain all failed miserably. அதில் வந்து மேட்ச் அப்போவே டேர்ன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இந்த கடைசியில் கொலாப்ஸ் ஆனது அதெல்லாம் அப்புறம் வருவோம் நம்ம. அது வந்து it's different issue. Morning வந்து ஜஸ்ட் திங்க் ஆஃப் it, ஒரு கம்மின்ஸ் வந்து is not a specialist batsman, is a bowler who can bat. Okay, டைலண்டர்னு ரொம்ப கே இதுவாக சொல்ல வேண்டாம் நம்ம. அவர் வந்து ஒரு கேப்டனாக வந்து எப்படி வந்து அந்த ஃபஸ்ட்டு ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸை எப்படி ஸ்மித்தோட சேர்ந்து ஆடி எந்த லெவலுக்கு கொண்டு வந்து ஆல்மோஸ்ட் மேட்ச் வின்னிங் பொசிஷனுக்கு கொண்டு வந்து நிறுத்திட்டாரு டீமை. நூற்றி நாற்பத்தி மூணு ரன் அடிச்சிருக்காங்க morning session twenty seven overs. ரன்னை கண்டெய்னும் பண்ணல, விக்கெட்டும் எடுக்கல, லிபரலாக ரன்னை கொடுத்தாச்சு. Totally match has gone totally in their favour. அது வந்து நமக்கே ஒரு ஹியூமிலியேட்டிங் சுச்சுவேஷன் தான். நம்மளே நம்மளை ஹியூமிலியேட் பண்ண மாதிரி பண்ணிட்டோம் நம்ம. அது எப்படி தான் இந்த மாதிரி ஒரு கிரிட்டிக்கல் மூமெண்ட்ல இப்படி எவ்வளோ ஒஸ்ட்டாக ஆட முடியுமோ அவ்வளோ ஒஸ்ட்டாக ஆடுறதுங்கிறது I don't know. India இந்த இந்த team in particular, this team this team coached by Gautam Gambhir and led by Rohit Sharma has been performing like this more than two occasions we have seen from the New Zealand series to this series. நம்ம இன்னும் உட்காந்து பங்களாதேஷ் வந்து தோக்கடிச்சிட்டோம் அப்படின்னு தான் பேசிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் ஒன்றுமே பண்ணல. ஒரு மேட்ச் ஜெயிச்சிருக்கோம் பேர்த்தில், பட்டு Rohit சர்மா இல்லாத போது ஜெயித்தோம். அண்ட் பவுலர் ஒரு miraculous bowling performance by bowlers, in particular by Bumrah, அதனால் ஜெயித்தோம். அதையே சொல்லிட்டு இருக்கோமே தவிர அதுக்கப்புறம் தாண்டி நம்ம ஒன்றுமே நடக்கலை. Very bad performance by India, totally unexpected and மகா அதிர்ச்சி இது.
இவ்வளோ அதிர்ச்சி வந்து வெளிப்படுத்துறீங்க. அதோட இல்லாம கடைசி விக்கெட் வந்து எடுக்கிறதுக்கே வந்து Bumrah கிட்ட பாலை கொடுத்தாதான் அந்த விக்கெட்டே அவர் எடுத்து தராரு. எந்த நிலைமையில இந்தியன் பவுலிங் இருக்கு?
Very bad again.
ஏன்னா சிராஜுக்கு கொடுத்தாங்க, ஜடேஜாக்கு கொடுத்தாங்க, ஆகாஷ்தீப் கொடுத்தாங்க, மாத்தி பார்த்தாங்க, யாராலையும் கடைசி விக்கெட்டை எடுக்க முடியல.
பீகா
அதுக்கும் வந்து Bumrah தான் வந்து எடுத்து தரணுங்கிற பட்சத்துல தான் இந்தியா வந்து இருக்காங்களா பவுலர்ஸ்?
ஆமாம், அந்த Bumrah வந்து அவர் முதல்ல யூஸ் பண்ணிருக்க முடியாது. அவர் ஏன் முதல்ல யூஸ் பண்ணி முதல்ல பதினஞ்சு ரன் பதினெட்டு ரன் சேவ் பண்ணிருக்கலாம் சொல்றதும் தப்பு. எத்தனை எவ்வளோ ஓவர் போடுவார் அவர், எவ்வளோ லோடை தாங்குவார் அவர். ஸோ அவர் வந்து கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு கொண்டு எல்லாரையும் ட்ரை பண்ணுறாரு, யாரும் பர்ஃபார்ம் பண்ண மாட்டேங்கிறாங்க. Very bad performance and Bumrah's performance the only talking point நமக்கு. அதே மாதிரி ஆயிடுச்சு நிலைமை. என்ன பண்ண சொல்றது நம்ம, இன்னும் miracle only can save India.
அப்படி அந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறீங்க.
Very bad. என்ன இப்போ எப்படி இன்னும் மூணு நாள் இருக்கு. We are trailing by already hundred and ten runs for to avoid the follow on. So three hundred plus ரன்ஸில் deficit இருக்கு.
ஒருவேளை இருக்கிற ரெண்டு மூணு பேட்ஸ்மேன் நல்லா ஆடி ஸ்கோர் இரநூத்தி தொண்ணூறு, முந்நூறு, முந்நூற்றி இருபது, முந்நூற்றி எண்பது கொண்டு வந்தா கூட
இப்போ எவ்வளோதான் வரும் இந்தியா ஸ்கோர்?
நாளைக்கு morning bowling will be very tough again.
Okay,
முக்கியமாக ஒரு விஷயம் சொல்கிறேன் உங்களுக்கு. கம்மின்ஸ் வந்து இன்னைக்கு பாருங்க, it is it is it is completely dominated by the captain. ஒரு ஆப்போசிட் சைட் கேப்டனை பார்ப்போம், நம்மளை பார்ப்போம், ரெண்டு பேரும் கம்பேர் பண்ணி பாருங்க. நம்ம கேப்டனையும் பார்ப்போம். அவர் வந்து இன்னைக்கு பேட்டிங் ஆடி நாற்பத்தொம்பது ரன் அடிச்சு hundred and fifty runs partnership plus partnership with Smith, டீமை வந்து ஒரு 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 இம்போசிங் ஸ்கோருக்கு கொண்டு வந்து வச்சுட்டு போலிங் வந்து போட்டு ரெண்டு விக்கெட் எடுக்கிறாரு.
பவுலிங்கும் போடுறாங்க
ரன் அவுட் அவர் தான். ஃபர்ஸ்ட் த்ரீ விக்கெட்ஸ் அவர் தான். He was involved in everything. இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயம் பாருங்க, டீக்கு முன்னாடி அஞ்சு ஓவர் போட்டார், நாலு ஓவர் தான் போடுவார். அவர் மூணு ஓவர் தான் போடுவார் ஒரு ஸ்பெல்லில். போலிங் சேஞ்ச் பண்ணிட்டு ரெண்டை சேஞ்ச் பண்ணிப்பாங்க, அதே மாதிரி தான் போடுவாங்க. அவர் மூணு ஓவரில் போலிங் சேஞ்ச் பண்ணி அந்த எண்டில் போலண்டை கொண்டு வந்துட்டு இவர் நாலு ஓவர் போட்டார், அஞ்சாவது ஓவர் போட்டார், டீ வருதுன்ட்டு ஆறாவது ஓவர் போட்டார், அதில் ஒரு விக்கெட் எடுத்துட்டார்.
கடைசி பால்ல.
நல்லா கடைசி
ஆனா பட் ஆனா அந்த பால் வந்து உண்மையிலேயே
இல்லை, அது வேண்டாம். ராகுல் அன்பிளேபிள் பால், அது that is that is only wicket which deserved, which was earned by Australia. All other wickets were thrown away.
த்ரோனவேனா எப்படி?
Yeah yeah very run out தான் தெரிஞ்சுது விராட் Kohli உடைய சூப்பர்லேட்டிவ் ஃபண்டமெண்டல்ஸ். எனக்கு கிரிக்கெட் கற்றுக் கொடுத்தவங்க, ஸ்கூலில் கற்றுக் கொடுத்தவங்க என்ன சொன்னாங்க, ரன் அவுட்டை பற்றி ரெண்டு விஷயம் சொல்லுவாங்க எப்போவுமே.
முதல்ல நான் இந்த ஒரு கேள்வியை வச்சிடுறேன். டெஸ்ட் மேட்ச்ல ரன் அவுட் அப்படிங்கிறது இந்த மாதிரி ரஷ் ரன்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் தேவையா?
தேவையே இல்லை. ரன் நம்ம we have five days of test match, இது ஃபைவ் டேஸ் டெஸ்ட் மேட்ச்.
நீங்க நூறு பால் ஆடி ஒரு ரன் அடிச்சாலும் யாரும் கேட்க போறது கிடையாது இல்ல
அது தவிர வந்து இதே மாதிரி அடிச்சுட்டு ஓடுறவர் தான் அவர் வந்து. சி இதான் நான் சொன்ன வந்தது என்னன்னா, fundamentals of cricket, fundamentals for running between the wickets. Two issues. One is in front of the wickets it is batsman call, in behind the wicket it is non strikers call. So இவர் வந்து ஜெய்ஸ்வால் வந்து ஆடுறாரு, டிரைவ் ஆடுறாரு ஃப்ரண்ட் ஆஃப் the wickets, அழகாக கொஞ்சம் போகிறது, ரொம்ப டிஸ்டன்ஸில் தான் போகிறது, வித் the stroke run ஓடுறாரு. அவர் ரன்னு கூப்பிட்டாரு, இவர் வந்து கைன மூடின்னு ஓடணும், அவ்வளோதான் இவருடைய ஜாப். அதான் ஃபண்டமெண்டல்ஸ் ஆஃப் கிரிக்கெட்டு.
சார். சார் அது கரெக்டு சார். இப்போ வந்து ரன்னிங் பிட்வீன் the விக்கெட்ஸ்ல பாத்தீங்கன்னா Kohli மாதிரி ஒரு ரன்னர் பார்க்க முடியாது. Kohli, தோனி, ஜடேஜா இவங்க எல்லாருமே வந்து ஃபாஸ்ட் ரன்னர்ஸ். இது எல்லாருக்குமே தெரிஞ்சது, உலகத்துக்கே தெரிஞ்சது. அவரே வேணான்னு சொல்றாருன்னா அந்த இடத்துல அந்த ஃபீல்டர் இருக்கான், பால் கைக்கு போயிடுச்சுன்னு
வேணான்னு சொல்றது வந்து இன்னைக்கு வந்து நம்ம வந்து டீட்டெயிலாக பேசணும்னா
டெஸ்ட் தானே சார் இது. அந்த அளவுக்கு ஹரியப் ரன் தேவையா சார் அந்த இடத்துல?
தேவையில்லை sir. Run it is a momentum. So momentum of the batsman, he drives a ball and play with the shot and there is an opportunity for run and he has got the right to ask for run.
இப்போ வந்து இந்த ரன் அவுட்டுக்கு காரணம் வந்து Kohli தாங்கிறீங்க.
Kohli தான், நைன்டி பர்சன்ட் Kohli தான். டென் பர்சன்ட் வேணா இவர் வேணா முதல்லயே கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி திரும்பி ஓடி பார்த்துருக்கலாம்.
அது எப்
இவர் பிடுபிடுன்னு ஓடி விட்டார், அந்த தப்பு இருக்கு இருக்கிட்ட.
ஆ, இவர் Kohli வந்து வேணான்னு தானே சொன்னாரு.
பட் கால் கால் தப் he he came, he charged and then went back.
அவர் கால் பண்ணலையா sir?
பாருங்க, நீங்க ரீப்ளே பாருங்க.
அந்த அளவு அ- அதாவது அந்த அளவுக்கு வரல. அவர் திரும்பி பா அவர் அங்க பவுலரை பார்த்துக்கிட்டு, அதாவது அந்த பாலை பார்த்துக்கிட்டு ஸ்டாப்னு தான் சொல்லி கையை காமிக்கிறதையும் பார்க்க முடியுது இல்ல.
இல்ல சார், அது momentum. See, the momentum the batsman has to be seen and there was an opportunity for run.
batsman Batsman ஓடி வரும்போது ரன்னரையும் பார்க்கணும்ல சார்.
இல்ல, நீங்க பாருங்க, நாளைக்கு எல்லாரும் எல்லாம் all you ask any ex cricketers or ex experts of cricket, I think it is strikers in front in front of the wicket, striker's call.
அவர் வந்து ஃபார்ம்ல இல்ல batting our அதான் சார், அவர் பேட்டிங் விளையாடல, ஃபார்ம்ல இல்ல, எல்லாமே சரி சார். பட் இந்த ரன் அவுட்டுக்கும் அவர் தான் காரணம் சொல்லும் போது எப்படி சார்?
Run out என்ன என்னோட ஒப்பீனியன் ரன் அவுட் அவர் தான் காரணம்.
Okay,
Let let others come forward. நாளைக்கு we will see other opinions. Let us see.
பார்க்கலாம் sir.
Yeah, these are all fundamentals. நான் வந்து கிரிக்கெட் அடைச்சி எனக்கு அதான் கற்றுக் கொடுத்தாங்க. ஸோ நான் நான் கற்றுண்டது வந்து ஸ்ட்ரைக்கர்ஸ் தான் கால், ஸ்ட்ரைக்கரோட கால் தான் அது வந்து in front of the wicket, because he was driving the ball to the cover and he was in full flow, he was in the momentum. That should have been supported by the non striker. Non striker has to run blindly because striker has called it.
அதனால அவர் அவுட் ஆனாலும் பரவாயில்லங்கிறீங்க பிளைண்டா போய்.
கிடையாது, அது ரன் அவுட் ஆயிருந்தா அது வேற விஷயம். அது அன்பார்ச்சுனேட், சரியா ஓடி இருக்க மாட்டார், அப்படி இருக்கலாம். பட்
இதையே அன்பார்ச்சுனேட்னு எடுத்துக்க மாட்டேங்கிறீங்க. அப்ப அவர் ஓடி போய் அவர் அவுட் ஆனா அது அன்பார்ச்சுனேட்.
ஆமா சார், நான் ஃபண்டமெண்டலை பத்தி சொல்றேன், அவர் ஓடி இருக்கணுங்கிற. அதுக்கு மேல என்ன சொல்றதுன்னா, it's a basics basics in cricket.
ம் அதாவது
They all people, coaches teach teach the game only on the basis of experience. So this experience is what we have gone through. We never we never do that. We if you do that, if such an experienced and senior batsman, if he doesn't listen to the basics as he does for his uh, behavior in cricket, it is no good.
அதோட இல்லாம விராட் Kohli யோட பேட்டிங்கை வந்து நம்ம வேற ஒரு பரிமாணத்துல இன்னைக்கு பார்த்திருக்கோம். அவர் மேல நீங்க இவ்வளவு குறை சொல்லியிருக்கீங்க, இருந்தாலும் அவரோட பேட்டிங் ஸ்டைல நிறைய சேஞ்ச் பண்ணி இன்னைக்கு அதுல வந்து ஒரு மாற்றத்தை பார்த்தோம். நம்ம நிறைய பால்ஸ் விட்டு விளையாடி நம்ம பார்த்தோம். ஆஹ் ஆனா கடைசியா பார்த்தா எந்த பாலுக்கு அவர் எப்போதும் அவுட் ஆவாரோ அதே பாலுக்கு தான் திரும்பவும் அவுட் ஆயிருக்காரு. பட் ஆனா அந்த இன்னிங்ஸை வந்து எந்த அளவுக்கு எடுத்துட்டு போனாங்க Venkatesh?
It's a good innings, but எந்த நேரத்தில் அவுட் ஆகக்கூடாதோ அந்த நேரத்தில் அவுட் ஆயிட்டார். He created a crisis. He has a knack of creating crisis like this during the last three or four months of his cricket life. This is this is what we have seen. Even in New against New Zealand, he எந்த பேட்ஸ்மேன் ஏதோ ஸ்பெஷலிஸ்ட் பேட்ஸ்மேனை ரன் அவுட் ஆக்கினார் ஒரு வாட்டி.
ரிஷப் பண்ட்.
ரிஷப் பந்தை தானே ஒரு வாட்டி ரன் அவுட் ஆனாரு. அண்டு அதே மாதிரி தான் அப்படியே ரிப்பீட் ஆக்ஷன்ஸ் ரிப்பீட் ஆக்ஷன் மாதிரி ஆயிருக்கு இந்த வாட்டி. ரிஷப் பந்தை ரன் அவுட் ஆக்கினாரு, தான் ரன் அவுட் ஆனாரு. அந்த மேட்ச்சில் இவர் வந்து முகமது சிராஜ் நைட் வாட்ச்மேனை வந்து வந்தாரு, போனாரு. அதே இதே மாதிரி தான். He got Jaiswal run out, he got himself out, but this time குட் பால் லீவ் பண்ணல, பொறுமையாக ஆடினார் அந்த நேரத்தில். பொறு அதான் இந்த run out has affected his mind, concentration போயிடுது.
Correct, exactly.
ஸோ கான்சன்ட்ரேஷன்லாம் போகிறது, அதெல்லாம் காரணம் வந்து no, you are getting aged, you are not performing, you are not sure, you are not confident, so you have to quit. That is the only solution for such cricketers. They have to judge themselves. They are not, they are creating crisis rather than uh, taking the team away from the crisis. So these are all a uh, sign for a batsman to consider quitting the game of cricket.
Opening யாருமே எதிர்பார்க்காத மாதிரி கேப்டன் வந்து இறங்கினாரு. நேற்றுக்கு நீங்க சொல்லியிருந்தீங்க ராகுல் தான் ஓப்பன் பண்ணணும்.
இறங்கக்கூடாதுன்னு சொன்னேன், நான் எதிர்பார்க்கலன்னு சொன்னேன். நான் எதிர்பார்க்கல, நடந்தது. ஆனால் டீமுக்கு நல்லா சாதகமாக இல்லை.
அதான் என்ன நடந்தது?
ஒன்றும் இல்லை, அவருக்கு அவ்வளோதான் போயிடுது, கேம் போயிடுது அவருக்கு. பாருங்க, ஷார்ட் பால் ரைசிங் என்ன one of the finest hookers of the game, not only in India, வேர்ல்டில் பார்த்தீங்கன்னா ஷார்ட் பாலை ஹுக் பண்ணுறதுல ஒரு டாப் பேட்ஸ்மேன் ஒரு ஃபைவ் போட்டால் அதில் வந்து டாப் லிஸ்ட்டில் இருக்கிறவர் வந்து Rohit சர்மா.
Rohit சர்மா.
இப்போ கான்ஃபிடன்ஸ் போயிடுத்து, ஒன்றும் இல்லை. இது இது ராகுல் should open the innings. They have done the mistake. I don't know who took the decision. Is a joint decision or a captain decision or a coach decision or even selector and committee chairman அங்கேயே இருக்காரு. எல்லாரும் சேர்ந்து நீ ஓப்பனிங் இறங்கலாம் கிழிச்சிருவீங்கன்னு அவர் அனுப்பாரான்னு தெரில. But it has not worked out well for India and somebody has to own the responsibility and apologize to the cricketing uh, fans.
இப்ப இன்னைக்கு டேக்கு வந்து கிரைசிஸ் உண்டாக்குனது full and full Kohli
இல்லை இல்லை Kohli is one of the one of the main reasons.
reason. Second one of the reason சொன்னீங்க.
Rohit Sharma இப்போ ஸ்டார்ட்டே சரியா இல்லைன்னா எப்படி இருக்கும் டீமு?
அது ஸ்டார்ட்டுங்கிறது எப்போதும் போல வழக்கம் போல ராகுலும் ஜெய்ஸ்வாலும் ஓப்பனிங் இறங்கினா மாதிரி தானே இருக்கு நமக்கு.
இன்னைக்கு bad day for Indian cricket.
நேத்திக்கும் பேட் டே தான் சொன்னீங்க, இன்னைக்கும் பேட் டே தான் சொல்றீங்க.
நேத்தி we had we had session shared.
ஆனா நேத்திக்கும் பேட் டே தான் சொன்னீங்க ஆல்மோஸ்ட்
இல்லையே, not a bad டேன்னு பார்த்தீங்களா?
பவுலிங்ல.
It was not a great day for India, but it is not a bad day for India. And we had two sessions we had shared with Australia. Today all the session totally wash out, complete power cut.
ஜெய்ஸ்வாலும் Kohli யும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஹண்ட்ரட் ரன்னுக்கு மேல பார்ட்னர்ஷிப்லாம் போட்டு நல்லா தானே சார் எடுத்துட்டு போயிட்டு இருந்தாங்க.
நல்லா எடுத்திருந்தாங்க. பட் இது at the end of the day we analyse the game as how it stands. When we analyze the game at the end of the day, we feel that India is completely dumped. So this is not expected when we started. The day we should have contained them easily, if not for three fifty, at least less than four hundred. That has not has happened. And we should have had a better start when Rohit Sharma has boldly opened the batting. It didn't happen. And uh, Rahul, after Rahul out, uh, good, very good delivery. Partnership uh, நல்லா போயிருந்து, but that could not sustain. அதை வந்து bowlers யாருமே விக்கெட் எடுக்க முடியாதபடி இருந்தாங்க. The only way one could have got out is run out, and that was beautifully done by Indian batsman. Let us know, even we'll give some uh, percentage of blame to Jaiswal, but the maximum for a senior batsman like இது, he could have handled it easily.
இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கும்போது இந்த ரன் அவுட்டுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்க என்ன நினைச்சிட்டு இருந்தீங்க?
இல்லை, we had a fair chance, uh, fair chance of uh, good good response and an opportunity to draw the match. Once we conceded four fifty plus and we have uh, see, கிரிக்கெட்டில் என்ன வச்சுக்கோங்க, நாலு செஷன் ஆடினான ஒரு team batting first, if they play four session, they either get into the winning position or a position which they cannot lose the match.
கொஞ்சம் தமிழ்லே.
ரெண்டுத்துக்கும் முக்கிய டிஃபரன்ஸ் இருக்கு. ஒரு நாலு செஷன் ஒரு டீம் பேட்டிங் ஆடி நாலு செஷன் ஆடிட்டாங்கன்னா, ஒன்று அவங்க வின்னிங் பொசிஷனுக்கு வந்துடுறாங்க, அப்படி இல்லைன்னா அந்த மேட்ச் டெஃபினட்டா லூஸ் பண்ண முடியாதுங்கிற சுச்சுவேஷனுக்கு வந்துடுறாங்க.
இப்போ இந்தியா எந்த பொசிஷன்ல இருக்காங்க?
அதான் சொன்னேன், miracle only can save India.
மிராக்கிள்னா எந்த மாதிரி மிராக்கிள் நடக்கணும்?
யா, அதிசய வாஷிங்டன் சுந்தர் செஞ்சுரி அடிக்கலாம். Nitish Kumar is in recent decent form. அவர் ஒரு ஐம்பது அறுபது அடிக்கலாம், ஆறு எழுபது அடிக்கலாம். And Rishabh Pant, the star, is still there and he can really know play his own natural innings and upset the bowling rhythm of uh, entire Australian bowling and create some uh, good score. First of all, we had to occupy the crease till all the three session நாளைக்கு ஆடியானோம். அப்பதான் மேட்ச் சேவ் பண்றதுக்கு சான்ஸ் இருக்கு.
அதான் மேட்ச் டிரா பண்ணேன்.
ஆமா, இனிமே ruled out. India winning is ruled out. அதுக்கு தான் மிரக்கல் சொல்றேன். மிரக்கல் ஒன்லி can save இந்தியாங்கிறது can save India only from the defeat to the draw. Defeat is almost visible.
இப்போ நாளைக்கு மூணு செக்ஷன் விளையாடுனா வந்து இந்தியாவுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கு டிரா பண்றதுக்கு.
ஆமா, டிரா பண்றதுக்கு சான்ஸ் இருக்கு. என்ன, மூணு செஷன் ஆடிட்டா ஸ்கோர் இன்னொரு இரநூத்தம்பது ரன் ஆட் ஆகும். So our deficit will be only less than hundred hundred and twenty runs. அப்போ வந்துருத்துன்னா அவங்க திருப்பி ஆடணும். அவங்க ஆடினா மினிமம் ரெண்டு செஷன் ஆடி இரநூத்தம்பது ரன் அடிச்சு முந்நூற்றி எழுபது முந்நூற்றி எண்பது கொடுக்குச்சு. நம்ம அப்புறம் லாஸ்ட் இன்னிங்ஸில் we can easily draw the match.
ஏன்னா நேத்தன் லைன்லாம் வேற நல்லா பவுலிங் ரித்தம்ல இருப்பாரு, அங்க நல்லா ஸ்பின்ல எடுக்கும் வேற,
இருக்கு, அதெல்லாம் இருக்கு. The pitch will definitely help இந்த நெக்ஸ்ட். இப்போ தேர்ட் டேலேயே நாளைக்கு வந்து பிச் will help second ஹாஃபில். ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து, ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப்ங்கிறது அதான்.
போகுமான்னு தெரியலங்கிறீங்களா?
அண்ட் நமக்கு வந்து India now should concentrate on batting as long as possible and should first target is to avoid the follow on. Follow on கொடுக்க மாட்டாங்க அவங்க. டைம் நிறைய இருக்கு, ரெயின் த்ரெட் இல்லை, அதனால ஃபாலோ ஆன் கொடுக்க மாட்டாங்க. நம்ம நம்மளுடைய ஒரு ப்ரைடுக்கோசரம் இந்தியன் கிரிக்கெட்னோ, last time we celebrated when we averted the follow on, like winning the match. இந்த வாட்டி உண்மையிலேயே ஃபாலோ ஆன் அவாய்ட் பண்ணான்னா அதை நல்லாவே செலிப்ரேட் பண்ணலாம். அந்த அளவுக்கு பெரிய நூற்றி பத்து ரன் இந்த மூணு கடைசி அஞ்சு விக்கெட் எடுத்தாங்கன்னா அது பெரிய விஷயம்தான். But it is not impossible. Having said all these things, I am not saying that it is not possible. It is not impossible. It can happen. Rishabh Pant be Rishabh பந்துடைய ஃபுல் எபிலிட்டியே இன்னும் இது வரைக்கும் பார்க்கல. அதனால ஏதாவது சான்ஸ் இருக்குன்னு சொல்லலாம். பட் நாளைக்கு bowlers will be fresh, wicket will give some
Changes
little help, little extra help. அதில் வந்து அந்த ஒன் ஹவரை சர்வை பண்ணணும். பட் நம்ம சொல்லிட்டு இருக்கோம், அவங்க வந்து நம்ம ரெண்டு மார்னிங் செஷனும் நமக்கு வந்து India has failed very badly, very badly. Yes, first day's morning session was very bad, bowlers did not bowl well. Today's morning session was very bad, bowlers did not bowl well. So it is uh, overall this test match ஒரு இந்தியா ஒரு ப்ரிப்பேர்ட்னஸோ ஒரு இன்டென்ஷனோ எதுவுமே வந்து ஒரு சரியா இல்லை, சாதகமாக இல்லை.
சரியா இல்லை.
ஒரு அப்ரிஷியேட் பண்ணி கைத்தட்டி சல்யூட் பண்ணுற அளவுக்கு ஒன்றுமே எது வரைக்கும் ஒன்றும் பண்ணலை. ஒரு brief moment
Except Bumrah and K L Rahul அந்த மாதிரி எடுத்துக்கலாமா?
இல்லை. இப்போ KL Rahul இந்த மேட்ச்சில் வந்து அன்பார்ச்சுனேட் அவுட் ஆயிட்டார், அவ்வளோதானே தவிர அதான்.
பட் நல்ல பாலுக்கு அவுட் ஆயிருக்காரு சார், அதை குறை சொல்ல முடியாதுல்ல நம்ம.
பட் அதனால அவர் இருபத்தி மூணுங்கிறது ஒரு சாதாரண score. Jaiswal is the only star of Indian batting and as usual Bumrah is the only star in bowling. அவ்வளோதான். இன்னைக்கு மேபி நேற்று நம்ம பற்றி பேசியிருந்தோம், ஆகாஷ் தீப்பை பற்றி நியூ பால்ல போடணும்னு போட்டார். இன்னைக்கு வந்து இன்னைக்கு பேடாக போட்டார். இன்னைக்கு ஃபர்ஸ்ட் செஷன் சரியாக போடலை அவர்.
ஓகே சார், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுங்கிறது தெரியாது. இந்தியா வந்து இந்த மாதிரி ஒரு நிலைமையில இருப்பாங்கன்னு யாருமே எதிர்பார்க்கல. ஏன்னா அந்த ரன் அவுட்டுக்கு அப்புறம் டோட்டலாக மேட்சே வந்து கடைசி ஆஃப் அன் அவர் வந்து ஆஸ்திரேலியன் பக்கம் திரும்பிடுச்சு, இதான் உண்மை. ஸோ பார்ப்போம் சார், டே த்ரீ எந்த மாதிரி அமைய போகுது அப்படிங்கிறது தெரியாது. எந்த அளவுக்கு இவங்க வந்து ஸ்கோரை கிட்ட எடுத்துகிட்டு போகிறாங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இவ்வளோ நேரம் உங்கள் கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
Thank you.